ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்தியாவில் பிரபலமாக திகழும் பிரபல நிறுவனம் ஒன்று ஏற்றுமதி செய்த மசாலா பாக்கெட்டுகளை திரும்ப பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் அரசு உத்தரவிட்டிருக்காங்க. மனிதர்கள் பயன்படுத்தும் போது பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும் பூச்சிக்கொல்லியான எத்திலின் ஆக்சைடு அந்த மசாலாவில் அதிகம் இருக்கிறதா அந்த நாடு குற்றம் சாட்டி இருப்பதாக பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குது. இப்போது இந்தியாவில் தயாரிக்கப்படும் பல்வேறு வகையான மசாலாக்கள் உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுது. தரம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களால் பல்வேறு நாடுகளும் இந்திய மசாலாக்களை இறக்குமதி செய்யறாங்க. இந்த நிலையில தான் இந்தியாவின் மிக பிரபலமான மசாலா கம்பெனி ஒன்று சிங்கப்பூர்ல சிக்கலை சந்திச்சிருக்காங்க. இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட எவரெஸ்ட் நிறுவனத்தின் மீன் குழம்பு மசாலாவில் அதிக அளவில் எத்திலின் ஆக்சைடு இருப்பதாக குற்றம் சாட்டிய சிங்கப்பூர் அரசு அதனை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவரெஸ்ட் நிறுவனத்தின் மீன் மசாலாவில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட எத்திலின் ஆக்சைடு அதிகமாக இருக்கிறதாக ஹாங்காங் உணவு பாதுகாப்பு அமைப்பும் விடுத்த எச்சரிக்கையின் விளைவாகவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்குது. எத்திலின் ஆக்சைடு அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல இருக்கிறதுனால அதனை பயன்படுத்துபவர்களுக்கு புற்றுநோய் வருவதோடு மட்டும் இல்லாம நீண்ட கால உடல் உபாதைகள் ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். எனவே எவரெஸ்ட் மீன் மசாலாவை திரும்பி பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாங்காங்ல இருக்கிற உணவு பாதுகாப்பு அமைப்பு எச்சரிக்கை விடுத்ததாகவும் அதன் பெயரில இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருப்பதாகவும் சிங்கப்பூர் உணவு பாதுகாப்பு நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. உலக அளவுல எவரெஸ்ட் மசாலாவை வெற்றிகரமாக பிரம்மாண்டமாக மாற்றி அதனை ஏற்றுமதி செய்து வரும் SP Muthiah sons private limited நிறுவனத்திற்கு இது பலத்த பின்னடைவாகவே பார்க்கப்படும். ஏற்கனவே எவரெஸ்ட் தயாரிப்புகளை வாங்கிய வாடிக்கையாளர்கள் அதனை சமையலுக்கு பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னும், ஏற்கனவே சாப்பிட்டவர்களும் தங்களது உடல்நிலை குறித்து மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும் அப்படின்னும், இது தொடர்பாக ஏதேனும் சிக்கல்கள் இருந்துச்சுன்னா தங்களை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் உணவு பாதுகாப்பு நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவின் மிக பிரபலமான எவரெஸ்ட் நிறுவனம் இந்தியாவில் 20க்கும் மேற்பட்ட வகை மசாலாக்களை தயாரித்து விற்பனை செய்யறாங்க. இப்போது சிங்கப்பூர்ல ஏற்பட்டிருக்கும் சிக்கலால இந்திய சந்தைகளிலும் அதற்கு சிக்கல் ஏற்பட்டிருக்குது. எத்திலின் ஆக்சைடு மசாலா பொருட்கள்ல பயன்படுத்தப்படுவதை சிங்கப்பூர் தடை செய்திருக்காங்க. விவசாயத்துல பயிர்களில் நுண்ணுயிர் தாக்குதலை தவிர்ப்பதற்காக தான் எத்திலின் ஆக்சைடு பயன்படுத்தப்படும். மேலும் இந்தியாவின் சில விதிமுறைகள் படி எத்திலின் ஆக்சைடு மசாலா பொருட்கள்ல பயன்படுத்தி கிருமி நீக்கம் செய்யப்படுது. ஆனா குறிப்பிட்ட அளவு எத்திலின் ஆக்சைடு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். குறைந்த அளவு எத்திலின் ஆக்சைடு இருக்கிற உணவுகளை உண்பதால உடனடி ஆபத்து இல்லை அப்படின்னாலும் நீண்ட கால பிரச்சனைகளையும் எதிர்மறையான உடல்நல கோளாறுகளையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க மருத்துவ நிபுணர்கள். மனிதர்கள் எத்திலின் ஆக்சைடை நீண்ட காலமாக உட்கொள்வதால கண்கள், தோல், மூக்கு, தொண்டை மற்றும் நுரையீரல்ல எரிச்சல், அது மட்டும் இல்லாம மூளை மற்றும் நரம்பு மண்டலத்துல பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிறுவனம் எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க மண்டலங்களையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பல ஆய்வுகள் முடிவுகள் தெரிவிச்சிருந்தாங்க. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 11 அமெரிக்கா மாகாணங்கள்ல விநியோகிக்கப்பட்ட 3 இந்திய மசாலா பொருட்கள்ல சால்மோனெல்லா அப்படின்ற பாக்டீரியா இருப்பதை உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவை திரும்பி பெறப்பட்டிருக்குது. அமெரிக்காவில் விற்பனை செய்யப்பட்ட கரம் மசாலா, சாம்பார் மசாலா போன்ற பொருட்கள்ல சால்மோனெல்லா இருப்பது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து எவரெஸ்ட் நிறுவனத்தின் பொருட்கள் திரும்ப பெறப்பட்டிருக்குது. இந்த நிலையில தற்போது சிங்கப்பூரிலும் இந்த பிரச்சனை எழுந்திருக்குது. இந்திய மசாலா கம்பெனிகளின் வர்த்தகத்தை வெகுவாக பாதிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துல மக்களாகிய நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் இந்தியாவுடைய பொருளாதாரம் குறைஞ்சிடும், இந்திய மசாலா கம்பெனிகளின் வர்த்தகத்தை பாதிக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா மக்களுடைய உயிர் அப்படின்னு யோசிக்கிறவங்க குறைந்த அளவுல தான் வாழுறாங்க அப்படின்னே சொல்லுவேன் என்னை பொறுத்த வரையிலும். ஸோ மக்களே விழிப்புணர்வுடன் இருங்க, உயிரை பாதுகாத்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.